இந்தியாவில் ஃபோர் ஜி சேவையை அறிமுகப்படுத்திய பிஎஸ்என்எல், ஸோ அதை பற்றின முழு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் ஃபோர் ஜி சேவையை வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, எந்த மாநிலத்தில் முதன்மையாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றத இந்த பதிவு மூலியமா நம்ம பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுக்கு நடப்படும் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் எங்க ஃபோர் ஜி சேவை ஸ்டார்ட் பண்ண போது, அடுத்த கட்ட நகர்வு அவங்க வந்து பிஎஸ்என்எல் என்ன செய்ய போறாங்க அப்படின்ற தகவலை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துடலாம். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கேரள மாநிலம், அதாவது பிஎஸ்என்எலுக்கு ரொம்ப வசதியான ஒரு மாநிலமா பார்க்கப்படுது. அவங்களோட வியாபார சந்தையாகவும் கேரள மாநிலம் தான் பார்க்கப்படுது. அதிக அளவுல வாடிக்கையாளர் வந்து பிஎஸ்என்எலுக்கு இருக்காங்க சொன்னா இந்தியாவில் அது கேரளாவில தான். ஸோ கேரளாவில தான் அதோட ஃபோர் ஜி சேவையை வந்து துவங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட டவர்களை வந்து அமைச்சிருக்காங்க. இதனால அங்கே ஃபோர் ஜி சேவை வந்து மக்களுக்கு வந்து கிடைக்குது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்குள்ளாகவே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளிக்குள்ளாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் டவர்களை வந்து அமைக்க போறோம் அப்படின்றத பிஎஸ்என்எல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா மற்ற எல்லா நெட்வொர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்து அவங்களுடைய விலைகளை வந்து ஏற்றிருக்காங்க. ஆனால் பிஎஸ்என்எல் வந்து ரொம்ப குறைந்த கட்டணத்தை இந்த ஃபோர் ஜி சேவையை வந்து கொடுக்குறாங்க. இதனால மக்கள் மத்தியில அமோக வரவேற்பு பிஎஸ்என்எலுக்கு தான் இருக்கு. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கரெக்டுங்களா? ஸோ ஆனா அவங்களுடைய சேவை வந்து இன்னும் வந்து மக்களுக்கு எளிதாக கிடைக்கலன்றது குறைபாடு தான் இருந்துச்சு. ஆனா அந்த குறைபாடை வந்து தீர்க்கும் விதத்துல பிஎஸ்என்எல் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றத உண்மையாவே இந்தியா ஃபுல்லாவே பேசும் பொருளா இருக்கு. மக்களிடையே நல்ல வரவேற்பும் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அக்டோபருக்குள்ள நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஜி ஃபைவ் ஜி ரெண்டுத்தையுமே வந்து ஸ்டார்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு இலக்கா வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் டவர்களை வந்து அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் டவர்கள் வந்து அமைக்கப்படும் அப்படின்றத பிஎஸ்என்எல் நிறுவனமே அறிவிச்சிருக்காங்க. அதாவது பிஎஸ்என்எல் பாத்தீங்கன்னா பட்டி தொட்டி, அதாவது பாமர மக்கள் இருக்கக்கூடிய கிராம குக்கிராமங்கள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டவர் நெட்வொர்க்கு கரெக்டா இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப வந்து கரெக்டா இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய நோக்கம், தொலை தொலைநோக்கு நோக்கமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சிட்டியில மட்டும் இல்லாம கிராமப்புறத்துல போனால் நெட்வொர்க் கிடைக்காம போயிடும் அப்படின்ற விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதை குறைபாடா இருக்கு அப்படின்றது மக்களிடையே இருக்க இருக்கக்கூடிய ஒரு கருத்து. அதனால ஆரம்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா அவங்க குக்கிராமங்களுக்கு தான் முதல் படியா இந்த விஷயத்தை செய்யறாங்க. சிட்டியில செய்யறது ரொம்ப ஈஸி. அதனால குக்கிராமங்களுக்கு அதிகப்படியான டவர்களை அமைச்சு அங்க வந்து நெட்வொர்க் கிடைக்கிற வசதி ஏற்படுத்தி அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா சிட்டிக்கு வராங்க. ஸோ அதனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே யாருக்குமே எந்த வித நெட்வொர்க் பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுல பிஎஸ்என்எல் கண்ணும் கருத்துமா இருக்கின்றது தெல்ல தெளிவா தெரியுது. ஸோ பிஎஸ்என்எல்ல இருக்கக்கூடிய அந்த எல்லா ஸ்கீமும் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா நெட்வொர்க் கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிகப்படியான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. மிக குறைந்த விலையில மக்களுக்கு ஃபோர் ஜி சேவையை கொடுக்கறது தான் எங்களுடைய நோக்கம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ல பார்த்தீங்கன்னா அதர் கஸ்டமர் எல்லாம் பிஎஸ்என்எலுக்கு வராங்க. பிஎஸ்என்எல் இருந்தவங்களே பார்த்தீங்கன்னா வேணாம்னு சொல்லிட்டு வெளியே போனவங்களும் மீண்டும் பிஎஸ்என்எலுக்கே வராங்க. ஸோ இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் இருக்க இருக்க இன்னும் ஓரிரு ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துக்கு போறதுக்கும் வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க நெட்வொர்க் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உயர்தரம் மிக்கதா இருக்கும் அப்படின்றத வந்து பிஎஸ்என்எல் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ வரப்போற நியூ இயர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸை கொடுக்கும் அப்படின்றத பிஎஸ்என்எல் தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா வரப்போற ஆண்டுல இருந்து நமக்கு மிக குறைந்த விலையில ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி சேவைகளை பிஎஸ்என்எல் நிறுவனம் வழங்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ மிக விரைவில், அதாவது அடுத்த ஆண்டு அக்டோபர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து ரீச் ஆகிடும் ஃபோர் ஜி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நமக்கு பிஎஸ்என்எல் என்ன சேவையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, எவ்வளவு சீக்கிரம் நமக்கு ஃபோர் ஜி சேவை கிடைக்க போகுது அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுட்டு, நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி உங்க ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுட்டு சொன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இதே போல நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.